எங்க தளபதியார் அழைத்து வர சொன்னேன்.
இதோ வருகிறார் பாருங்கள் தளபதியாரே.
மன்னா, மன்னா உந்தன் பாதமே அடிபணிந்தேன் நானுமே.
மன்னா உந்தன் பாதமே அடிபணிந்தே நானுமே.
உந்தன் பாதமே நானுமே.
மன்னா உந்தன் பாதமே அடிபணிந்தே நானுமே.
போட்டவே
என்னனே வாழ்த்தவே உலகம் நம்மை போற்றுமே.
போட்டவே போட்டவே.
மன்னா உந்தன் பாதமே அடிபணிந்தே நானுமே.
என்னடா செய்றீங்க?
இல்ல இது நம்ம அரசாங்க வேலைக்கு தோப்பா இது. ஆடா உங்க வாத்தா பண்ணி சுத்து வாயா.
ஏய்
மூந்து பாரு தளபதியாரே, நீ மூந்து பாரு.
ஏய்
வந்து என்ன வேலை?
ஏய்
முக்காத மூத்திரம் பெஞ்சுப்பேன்.
யாரு?
ஐயோ அப்பா அம்மா உஷாரா இருங்கோ, போய் பிடிக்க வந்துக்கிறான்.
அமைதி.
ஆமா
மன்னா, மக்கள் போற்றுமா மன்னா, விண்ணுலகம் மண்ணுலகம் போற்றுமா மன்னா. இந்த அமைச்சரை தாராசிங்கை மனதார வாழ்த்துங்கள் மன்னா.
அமைச்சரே, என்றும் நீ நலமோடு வாழ வேண்டும்.
ஆகட்டும் மன்னா.
தளபதியாரே, உன்னை அழைத்த காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
ஐயா, நீ ஒரு நாட்டிலே இருந்தவன்.
உண்மை.
இந்த மாபெரும் மன்னர்களிடத்தில் ஓடி வந்து அனுதினமும் எவ்வித குறைவின்றி வாழ்ந்து கொண்டு வருகின்றீர்கள்.
மன்னா உண்மை மன்னா.
இருக்க இடம், உடுத்த உடை, உடுத்த உணவு அனைத்தும் செய்து முடித்திருக்கிறேன்.
தாங்கள் கொடுத்த பாக்கியமாச்சே மன்னா.
அப்படி அது மட்டும் கிடையாது, என்னுடைய மனதிலே மாபெரும் மனக்குறை அப்பா, மாபெரும் மனக்குறை.
மாபெருமா குறை. என்ன மனக்குறை மன்னா?
அந்த மனக்குறையை பார்ப்பதற்காகத்தான் உன்னை நான் இங்கு அழைத்திருக்கிறேன்.
மன்னா, தங்களுடைய குறையை சொன்னால் தன்னால் முடிந்த அளவுக்கு எடுத்துரைப்பேன்.
அமைச்சரே, என்னுடைய குறை என்ன தெரியுமா?
என்ன மன்னா?
தனக்கு பிறகு இந்த நாட்டை ஆளுவதற்கு ஒரு வாரிசு இல்லையே என்று நான் மன வருத்தத்தோடு நான் இருக்கிறேன் அப்பா, மன வருத்தத்தோடு.
இந்நாட்டிலே அனைத்து செல்வங்களும் இருந்தும் அனைத்து மக்களுக்கும் வாரி வாரி கொடுத்த கையினால் தனக்கென்று ஓர் செல்வம் இல்லையே, இந்நாட்டை ஆள்வதற்கு எனக்கொன்று வாரிசு இல்லையே என்று மனம் கலங்குகிறீர்கள் மன்னா. இந்த வருத்தம் எனக்கும் இருக்குது மன்னா. இருந்தாலும் எனக்கு ஒரு ஆலோசனை இருக்குது.
ஆலோசனையா?
உண்மை மன்னா.
என்ன ஆலோசனை?
மன்னா, பெரியோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏ சரி,
அதோ தெரியுது பார்த்தாயா, திருப்பதி ஏழுமலையான் கோவில்.
ஆம்,
திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று வந்தால் தங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று பெரியோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
சென்று வந்தால் அப்படியா?
ஆகினால் இப்பொழுதே திருப்பதிக்கு சென்று வந்தால் தங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் அண்ணா.
ஏ தளபதியாரே, நீங்கள் உரைத்த பிரகாரமே எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்றால் இப்பொழுது அந்த ஏழுமலையான் திருப்பதி கோவிலுக்கு நான் செல்ல வேண்டும்.
மன்னா, உண்மை.
தக்க நேரத்தில் நல்லது ஒரு யோசனை சொன்னீர்கள். இப்பொழுது நீங்கள் உரைத்த பிரகாரம் இப்பொழுது நான் சென்று வருகின்றேன்.
சென்று வாருங்கள்.
நான் புறப்படுகின்றேன்.
டேய், ஓடா.
போடா.
டேய், டேய், யாரா?
போடா. பண்ணு பண்ணு போடா. வக்காலா பையன்.
யார?
ஏய் போடா போடா. ஏய் கவுத்துடா.
ஏய்,
நான் ஆரம்பத்துல பாக்குற பண்ண பண்ண இருக்காடா.
இந்நாட்டு அமைச்சர்.
ஏய் போடா தூடா. அமைச்சரா என்ன? ஏய் மேல வா, ஏய் ஏய்
டேய், அடிப்பா, அடிப்பா. டேய், வர்றா, வர்றா.
தோப்பு தோப்பு இருக்காடப்பா. வந்து சொத்து கேக்குறாடா.
அடிப்பா. டேய், அடிப்பா.
ஏய் ஓ அடிக்காத, முட்டை வச்சு போறோம்.
டேய், என்னடா? யாரு முட்டை?
யோ பாம்பு முட்டை, பாம்பு முட்டை ஆகி வச்சுக்கிறேன்.
என்ன முட்டை? ஆ?
புரட்டாசி 3ஆம் தேதிக்கு தான் குஞ்சு பறிக்குமே. சிரிக்காத, என் சூத்து வாய் பத்தி நிறுத்து அப்படியே.
ஆ. ஐயோ, பார்த்தாயா?
ஓ
அந்த ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று வந்தால் குழந்தை வாக்கியம் கிட்டும் என்று எடுத்துரைத்தேன்.
ஓ ஆமா.
ஆனால் அந்த மன்னர் கிழ பாண்டு எழுந்து நின்றா கை காலெல்லாம் தட தடன்னு உதறுது.
ஆ பண்ண போடு. உனக்கு அப்படியே ஸ்ட்ராங்கா நிக்குது பாரு.
ஆடி கருப்ப பாடலாம் பாரு.
ஆடி கிடக்குறான் பாரு.
ஆடி கருத்து பாரு.
என்னதான் அடி கிடக்குது?
ஆடி கருத்து பாரு.
என்னது?
ஐயாப்பா உனக்கு
காலு காலு ஐயா காலு.
காலு.
உனக்கு பில்டிங் ஸ்ட்ராங்க, பேச மாட்டி வீக்கு.
ஆ? அந்த மன்னன் கிழட்டு மன்னன் ஒரு ஆண் மகனாலே உன்னால குழந்தை கொடுக்க முடியல.
மன்ன ஆ உள்ள
அவன் ஏழுமலையான் சுத்தமான பொட்ட அவன் குழந்தை கொடுப்பானா?
ஆ அதானே.
என் பேச்ச கேட்டு மன்னன் திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு சென்றிருக்கிறான்.
ஆ போய்கிறாரு.
குழந்தை கிடைக்குமா?
கிடைக்குமா?
டேய், என்று முதல் பார்த்தாயா?
ஓ ஆ
என் கரத்திலே அந்த மன்னனாகப்பட்டவர் நான் கோவிலுக்கு சென்று வரும் வரையில் என் நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று என் கரத்திலே வாளை கொடுத்து நாட்டுக்கே என் நாட்டிலே அரசனாக வாழ வேண்டும் உரைத்திருக்கிறான்.
ஆ வரணும். ஆ ஒழித்து ஆ உரைத்திருக்கிறார்.
ஆகினால் மன்னர் வரும் வரையில்
ஆ அரே.